எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய்க்கும் தந்தைக்கும் பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகத்துக்கும் பஞ்சபூதத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இன்று ஆங்கில தேதி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மதியம் வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி திரையோதசி காலை பத்து ஐம்பது மணி வரை, பிறகு சதுர்தசி. இன்றைய யோகம் சுகர்மம் மதியம் ஒன்று முப்பத்தி மூணு மணி வரை, பிறகு திருதி. கரணம் தைத்துளை காலை பத்து ஐம்பது மணி வரை, பிறகு கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் மகம். சந்திராஷ்டம ராசி உத் சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி, மீனத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் ராகு. இன்று பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான ராஜநிலை எண்களை பார்ப்போம். மேசராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இன்று தொண்ணூத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் என்று எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்னு. மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி எட்டு.
சிம்ம ராசி நண்பர்களே, இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்னு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. விருச்சக ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி மூணு. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எண்பத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு. மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. ஸோ இப்போ எல்லாரும் ராஜநிலை எண் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. நல்ல ஃபீட்பேக் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. தினமும் இது போல நீங்கள் ராஜநிலை எண் எழுதி கையில் எழுதியே நீங்கள் வந்து வெற்றி அடையலாம். ஸோ பொதுவாக மற்ற ராசி பலனுக்கும் நமக்கும் உண்டான விஷயம் வந்து பார்த்தோம்னா இதுதான். ஏன்னா நம்ம எல்லாமே ஜோதிடம் தான், ஓகேங்களா? ஜோதிடத்துக்குள்ளே தான் எதுவும் அமைஞ்சிருக்கு. இந்த ராஜநிலை எண்களும் ஒரு ஜோதிடத்துக்குள்ளே தான் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்கு ராசி பலனுக்கும் எதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ மற்ற இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ஜென்ரலான வந்து ராசி பலன்கள் இன்னைக்கு வந்து இந்த கோச்சார கிரகம் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிரகத்துக்கு தகுந்த போல அந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று நல்லது தீமை அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தான் ஜென்ரலான ராசி பலன்கள், ஓகேங்களா? அது வந்து ஒரு சில ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது, ஒரு சில ராசிக்கு வந்து தீமை. இப்போ இன்னைக்கு மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமான நாள் இன்னைக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில இடையூறுகள் துன்பங்கள் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உண்டு. ஆனா அதுல ஒரு விதிவிலக்கு உண்டா? நமக்கு எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து ஒரு விதிவிலக்கு அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும், எந்த ஒரு செயலுக்குமே, ஓகேங்களா? ஆஹ் எல்லா செயலுக்குமே ஒரு விதிவிலக்கு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதை அது போலதான் இந்த ராஜநிலை எண்களும் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நமக்கு வரக்கூடிய சந்திரன் ஆஹ் எந்த ராசியில் பயணம் செஞ்சாலும் நம்ம ராஜநிலைக்குன்னு அதிர்ஷ்டமான எண்கள் வந்து உண்டு. ஸோ அந்த எண்களை தான் பன்னெண்டு ராசிக்கு நம்ம வந்து கொடுக்குறோம், ஓகேங்களா? மேசம் முதல் பன்னெண்டு ராசிக்கு நம்ம கொடுக்குறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா அங்க இப்ப மகர ராசிக்கு நீங்க சந்திராஷ்டமா இருந்தாலும் அவங்க இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சுங்கிற எண்ணை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வீண் அலைச்சல், வீண் கெட்ட பெயர், இதெல்லாம் வந்து தவிர்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இந்த நாற்பத்தஞ்சுங்கிறத வந்து காப்பாற்றும். இந்த ராஜநிலை எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கவசம் போல. ஓகேங்களா? நம்ம இப்போ பயணம் செய்யும் போது ஹெல்மெட் எப்படி மாட்டிக்கிறோமோ, இராணுவ வீரருக்கு எப்படி ஒரு கவசமோ, அது மாதிரி நமக்கு அன்றாடம் இந்த ராஜநிலை எண்கள் நமக்கு வந்து ஒரு கவசம் போல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த ராஜநிலை எண்கள் எப்போதுமே நன்மையை தான் செய்யும். நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.